கொடியே ஜோதி வலப்பாக கொடியே என ஈன்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாமணி மலக்கொடியே அருள்கவே. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாம் செய்வல்லாரிடம் சேர் மணிக்கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வலப்பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஈன்ற ஞான கொடியே என் உறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியே கருளுகவே. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
மாளக் கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக் கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞான கொடியே அடியேற் கருளுகவே.
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதமீந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியே கருளுகவே.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான் கொடியே கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற் கருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புலங்கொள் ஒடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியலாம் வயங்க விளங்குகின்ற மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி தனி
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெறுக்கும் சமயக் குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற் கொடியே மணங்கொள் கொடியைச் செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தடுத்தல் அரிய பயங்கவலையெல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து அருளமுதம் அளித்து எந்தனை மெய் அருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியலாம் இந்தா மகனே சித்தியலாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேரருள் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியே கருளுகவே. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.